சார் வணக்கம் சார். இது வந்து இடத்தோட சென்டர் பாயிண்ட் நிற்கிறேன் சார். ஒரு 5 தென்னை மரம் இருக்குது. அப்படியே சுத்தமாக இப்போ காலியாக இருக்கிற நம்மளுது தான் சார். அப்படியே அந்த புதாரண்டா சர்வீஸ் கிணறு சார். இது பாருங்க சார், இடம் தெளிவாக இருக்குது. இடத்துல பாறை கல் கில்லு பக்கத்தில் அந்த சுடுகாடு மற்ற இதெல்லாம் எதுவுமே இல்லை சார். பக்கத்தில் ஃபுல்லாக அந்த பக்கம் வீடுங்க தான் சார். இந்த பக்கம் ஃபார்ம் ஹவுஸு, அது வந்து பெங்களூர் பார்ட்டி. இது இடம் நல்லா தெளிவாக இருக்குது சார். சேத்துப்பட்டு செஞ்சி ரோடு கரெக்டாக 4 கிலோமீட்ரு உள்ள சார். இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார் நம்மளுக்கு. பாருங்கள் சார், அந்த பைக் வருது பாருங்கள். பாருங்கள் சார், அப்படியே பாருங்கள். அந்த பைக் வர்றது தார் ரோடு. தார் ரோடு விட்டு நம்மளது இடம் சார் இது. பாருங்க, அப்படியே பார்த்துனா இருங்க. அந்த பைக் போய் முடிகிற வரைக்கும் காட்டுறேன் பாருங்கள் சார். அந்த கம்பம் தருது இல்லையா சார், அந்த கம்பம் வரும் நமக்கு ஃப்ரண்டேஜ் 350 அடி சார். இது மண்ணும் நல்லா பியூர் ரெட் சாயில் நல்லா.